அனைத்து நமது முத்தரையர் உறவு சொந்தங்களுக்கும் இனியதோர் மதிய நேர வணக்கங்கள். கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்பாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி
அமைக்கப்பட்ட முத்தரையர் இடத்தில் அமைக்கப்பட்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பதாகையையும் தமிழர் தேசம் கட்சியின் கொடி கம்பத்தையும் எந்தவித முன் அறிவிப்புமின்றி காவல்துறையும் அங்கு இருக்கக்கூடிய பேரூராட்சி நிர்வாகமும் அந்த பதாகையை பிடுங்கியதோடு மட்டுமல்லாமல் அதன் அருகில் அமைக்கப்பட்டிருந்த கட்டுமான அந்த கட்டிடத்தையும் முழுவதுமாக இடித்துள்ளது. இந்த விஷயத்தை தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பதுல மிகப்பெரிய ஒரு கலவரம் பொன்னமராவதி பகுதியில வந்து உருவாச்சு. ஒரு பேசு பொருளான ஒரு வார்த்தைனால. எப்படி இந்த உளவுத்துறைகளாம் என்ன பண்றாங்கன்றது தெரியல. இந்த முத்தரையர் சமூகத்தோட ஒற்றை அடையாளமாக இருக்கக்கூடிய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரோட பதாகைய ஒரு அலட்சியமாக இந்த காவல்துறை வந்து புடுங்கி வீசுது அந்த பேரூராட்சி. இதற்கு அந்த பேரூராட்சியோட சேர்மன் நம்மாலு, யூனியன் சேர்மனும் நம்மாலு, ரெண்டு பேருமே முத்தரையர் சமூகத்தில் இருந்து கொண்டு யாரோ ஒருவருடைய, அதாவது அந்த தொகுதியினுடைய அமைச்சரோட தூண்டுகோல் தான் இதில் இருக்கும் என்பது எங்களுடைய சந்தேகம். இரண்டு தடவை, ஏன்னா இது அமைக்கப்பட்டு பதினைந்து இருபது நாட்களுக்கு மேலாகியும் இப்ப குறுகிய காலம் அந்த ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள அமைச்சர் ரெண்டு தடவை வந்துட்டு போன பின்னாடி இது நடந்திருக்குன்னு சொன்னா, திருமயத்துல சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய இந்த அமைச்சர் அவர்களோட தூண்டுதலின் பேர்ல தான் இந்த செயல் நடந்திருக்கும். ஓட்டு போட்ட நமது முத்தரையர் சமூக மக்கள் எல்லாருமே சிந்திக்கணும், இதை சிந்திச்சு பார்க்கணும். நம்மளோட அடையாளங்களை அழிக்கும் செயலிலே தொடர்ந்து இந்த திமுக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பொன்னமராவதியில இது போன்ற செயல் நடந்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது இதற்கு உரிய நடவடிக்கையை நமது தலைவர் சமநீதி போராளி அவர்கள் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் இடத்துல பேசியிருக்காங்க. தலைவர் அவர்கள் நேரடியா பார்வையிடுறதுக்கும் வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா மன்னர் படத்தையும் எடுத்திருக்கீங்க எந்த அறிவிப்புமின்றி, அதே மாதிரி கட்சியோட கொடிக்கம்பத்தையும் பிடுங்கிருக்கீங்க. யாரு உங்க இடத்துலயோ உங்களோட சொத்துலயோ கொண்டு வைக்கல, இந்த முத்தரையர் மக்களுக்கு பாத்தியப்பட்ட இடத்துலதான் வச்சிருக்காங்க. தனிநபர் இடத்துல யாரோட இடத்துலயும் கொண்டு வைக்கல.
உ- உரிய விளக்கத்தையும் ஆஹ் ஏன் அப்படி பண்ணாங்கன்ற விஷயத்தையும் நம்மளோட நிர்வாகிகள் தொடர்ந்து இங்க பேசி வர்றாங்க. இது மேற்கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற கலவரம் போல் உருவாகாமல் இருக்க சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையும் தமிழக அரசாங்கமும் உளவுத்துறையும் இதை கரெக்டா கண்காணிச்சு மீண்டும் அதே இடத்திலேயே அந்த ப- ம- மன்னர் பதாகையையும் கொடிக்கம்பத்தையும் நீங்களே வைத்து விட்டால் நல்லது என்பதை தெரிவித்துக் கொண்டு இதற்கு தமிழ் தேசம் கட்சி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாக மீண்டும் ஒரு கண்டனத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். உரிய தகவலோடு மீண்டும் ஒரு பதிவை பதிவிடுகிறோம். அந்த இடத்துல கொடிக்கம்பமும் போர்டும் திரும்ப அமையும். அதற்கான ஏற்பாடுகளை தமிழ் தேசம் கட்சி தலைமை கண்டிப்பா செய்யுன்றதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.